அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் இலச்சையையும் அடைவான், கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனமடைவான். பாருங்க, வீட்லயும் கூட பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, புத்திமதிகள் சொல்லுவாங்க, தம்பி இப்படி எல்லாம் இரு, பிள்ளைகளை பார்த்து இப்படிலாம் இருங்க, நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணும்போது அது பிள்ளைங்களுக்கு, சில பிள்ளைகள் என்ன பண்ணும், அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. தூங்கி எழுந்திருப்பாங்க. தூங்கி எழுந்திருச்சா பிள்ளைங்களுக்கு பெத்தவங்க சொல்லி தருவாங்க, தூங்கி எழுந்திருச்சியா அந்த பெட்ஷீட்லாம் என்ன பண்ணு, மடிச்சு வை, தலையெல்லாம் எடுத்து வை, பாயெல்லாம் சுத்தி வை, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இது சில பிள்ளைகளுக்கு அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அந்த புத்திமதிகளை அது இன்னைக்கு இங்க பிறந்த வீட்டுல கத்துக்கிறது தான் போற வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இங்கேயே நல்ல நல்ல பழக்கங்கள் எல்லாம் பெற்றோர்கள் சொல்லும் போதே நீங்க கவனித்து கேட்டீங்க அப்படின்னா, நீங்க எந்த வீட்டுக்கு போனாலும், நீங்க எங்க சென்றாலும் அங்க உங்களை கத்துறாத அந்த இடத்துல அடுத்தவங்க சொல்றதுக்கு நீங்க ஆளாகாதபடிக்கு இங்கேயே நல்ல பழக்க வழக்கங்களை உங்க பேரண்ட்ஸ் சொல்லும் போதே நீங்க கத்துட்டு போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். உம் புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் இழிச்சையும் அடைவான். நீங்க இப்படி எல்லாம் நல்லா படிச்சீங்கன்னா வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி தருவாங்க, படிக்கவும் வைப்பாங்க. ஆனா சில பிள்ளைகள் என்ன பண்ணும் அப்படின்னா, ஆஹ் ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலுக்கு போகாம, காலேஜ் போறேன்னு சொல்லிட்டு காலேஜ் போகாம, அந்த மாதிரி எல்லாம் பேரண்ட்டுக்கு துரோகம் பண்ணிட்டு, அதோ துரோகம் பண்றதா அவங்கள ஏமாத்துறதா நினைச்சு சில பிள்ளைங்களோட வாழ்க்கைய அவங்களே ஏமாத்திக்கிறாங்க. அதனால தரித்திரமும் இலச்சையும் வரும்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அப்போ புத்திமதிகளை என்ன சொல்றார் ஆண்டவர்? கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவன் கனமடைவான். அப்போ கடிந்து கொள்ளுதல், இதை செய் அதை செய் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அதை கவனித்து நடக்கும் பொழுது என்ன பண்றாங்க அப்படின்னா, வேற ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு நீங்க போறீங்க, ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவீங்க, தூங்கி எழுந்ததும் பெட்ஷீட்டை எடுத்து வச்சுட்டு, தலையணை எடுத்து வச்சுட்டு, பாயை எடுத்து வச்சுட்டு என்ன செய்யணுமோ காலையில அவங்கவுங்க வேலையை கரெக்டா செய்யும் பொழுது பரவாயில்ல எங்க பெற்றோர்கள் நல்லபடியா எங்க பிள்ளைய வளர்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்ப இதே போலதான், இது ஒரு சின்ன உதாரணத்துக்கு தான். அதே போலதான் எந்த ஒரு இடத்துல நீங்க வேலை செஞ்சாலும் சரி, எந்த இடத்துல நீங்க கணவன் மனைவி இருக்கும் பொழுது கணவனுக்கு மனைவி கீழ்ப்படிந்து எந்த காரியத்திலையும் கொடுக்க வேண்டிய கணத்தை, கணவனுக்கு கொடுக்க வேண்டிய கணத்தை, பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய கணத்தை, அவங்க சொல்றத புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ அந்த இடத்துல நமக்கு அப்போ அந்த இடத்துல நம்ம புத்தியாய் நடந்து கொள்ளணும், கவனமா இருக்கணும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனமடைவான். ஆஹ் இதை செய்யாத அப்படின்னு சொல்லும்போது சொல்லும் போது கஷ்டமா தான் இருக்கும். என்ன இவங்க எப்ப பார்த்தாலும் நொய் நொய்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவன் கனமடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆண்டவருடைய வசனமும் கூட சில இடத்துல வந்து வரும், கடிந்து கொள்ற மாதிரி இருக்கும். ஆனா அது வந்து உனக்கு கனத்தை கொடுக்கும். ஆஹ் என் மகனே என் வார்த்தைகளை கவனி, என் மகனே என் வார்த்தை உன் இருதயத்தை விட்டு விலகாது இருக்கட்டும், பிரியாது இருக்கட்டும் அப்படின்லாம் ஆண்டவர் சொல்லுவார். என்ன இவர் இப்படி சொல்லிட்டு இருக்கிறார் அப்படின்னு நினைச்சா அது வந்து இழச்சையும் தரித்திரத்தையும் தான் உண்டு பண்ணும். ஆனா கர்த்தருடைய அந்த வார்த்தையை கவனிச்சு நடக்கும் பொழுது அவர்களுக்கு கனம் உண்டாகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எசப்பா, அந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே அப்பா, புத்திமதிகளை ஆண்டவரே தள்ளிவிடாதபடிக்கு, வெறுக்காதபடிக்கு தகப்பனே நீர் கிருபை தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆவியானவரே, கடிந்து கொள்ளுதலை கவனிக்கிறவன் கனமடைவான் என்று நீர் சொல்லி இருக்கிறீர். ஆண்டவரே அப்பா, உம்முடைய ஜனங்கள் கடிந்து கொள்ளுதலை ஆண்டவரே அப்பா அதை அள்ள தட்டிவிடாதபடிக்கு அதை கவனித்து நடந்து கனத்தை பெற்றுக்கொள்ள தேவரீர் நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க, வழி நடத்துங்க. இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கும் பொழுது நீங்கள் கனம் பெறுவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். God bless you.